அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இனி முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். எல்லாரும் பேசக்கூடிய இன்னைக்கு டாக் ஆஃப் the down அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்? சென்ட்ரலில் தெரியும் சார், எல்லாருமே எல்லா ப்ரெடிக்ஷனுமே இருக்குது. முந்நூறு தாண்டி முந்நூற்றி ஐம்பதை தாண்டி அவர்களுடைய அபிலாஷை, பிஜே பிஜேபியினுடைய அபிலாஷை முந்நூற்றி எழுபதை தாண்டி வரும் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொன்றும் அவர்கள் கொடுக்கக்கூடிய இது. ஏன்னா அங்கே வந்து இன்றைக்கி இண்டி கூட்டணி எப்படி இருக்குன்னு தெரியல. இண்டி கூட்டணியை ஆரம்பித்த நிதிஷ்குமார் அதில் இல்லை. இண்டி கூட்டணி வருமா வராதா பீகாரிலேயே என்று பயந்து இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் எதையோ உளறின்னு இருக்கார். ஒரு தனி மனித தாக்குதலை பயன்படுத்துகிறார் மோடிஜிக்கு முன்னாடி. அதுவும் உலகமே புகழக்கூடிய ஒரு தலைவராக திகழக்கூடியவர் திரு நரேந்திர மோடி. அவரை போய் ஒரு தனி மனித தாக்குதல் பண்றாரு. அது எந்த அளவுக்கு அவருக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறது இப்போ அவர் புரிஞ்சிக்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி தனி மனித தாக்குதல் பண்ணி அதுக்கு அவர் ப்ளஸ் பாயிண்டாக தான் ஆச்சு. நரேந்திர மோடியை தனி மனித தாக்குதல் செய்த மணிசங்கர் ஐயராகட்டும், ராகுல் காந்தி ஆகட்டும், சோனியா காந்தி ஆகட்டும், அதையெல்லாம் அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார். அது போட்டோம். இப்போ தமிழ்நாட்டில் மும்முனை போட்டியா நான்கு முனை போட்டியா தமிழ்நாடு எப்படி இருக்கிறது? ஏன்னா சாதாரணமாக நம்ம பார்க்கணும்னா எல்லா டிவி சேனலும் சரி, எல்லா ஊடகங்களும் சரி, ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பாக டிஎம்கே இருக்கிறது. இண்டி கூட்டணின்னு நான் சொல்ல மாட்டேன், டிஎம்கே கூட்டணி தான். ஏன்னா டிஎம்கே தான் இங்கே வலுவாக இருக்குது. அந்த டிஎம்கே கூட்டணி வலுவாக இருக்குது. எத்தனை சீட்டு சார் கிடைக்கும்? நம்ம வியூகம் சொல்லலாம் அப்படின்னா பத்து சீட்டு அவங்க கேட்குறாங்க டென் ப்ளஸ் ஒன் அப்படின்னா கிடைக்காது, சாத்தியம் இல்லை. ஏன் டென் ப்ளஸ் ஒன் கிடைக்காது? ஏழு தான் கிடைக்கும். காங்கிரஸிற்கு ஏழு ப்ளஸ் ஒன் கிடைத்தால் அதுவே அரிதான ஒன்று. ஏன் ஏழு ப்ளஸ் ஒன் கிடைக்கும் அப்படின்னா, காங்கிரஸ் உள்ளேயே இருக்கக்கூடிய உட்பூசல், அவர்களாலேயே தீர்மானம் செய்யப்படாத ஒரு கேண்டிடேட் லிஸ்ட்டு கொடுனாலே இவர் ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறார், அவர் ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறார். இந்த லிஸ்ட்டில் சில பேர் இல்லை, அந்த லிஸ்ட்டில் சில பேர் இல்லை. அவர்களையே இந்த தவளை ஒன்று ஒன்று இழுத்துட்டு இருக்கிற மாதிரி சிலர் வருவது சிலருக்கு பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஏழு சீட்டு கொடுத்தால் அந்த ஏழு சீட்டாவது வருமா? இன்னைக்கு காங்கிரஸ் தலைவர்கள் யாருமே சுற்றுப்பயணம் செய்யவே இல்லை. அந்த நின்ற பத்து தலைவர்களுமே பத்து எம்பிக்களுமே தொகுதிக்கு செய்ததாக அவ்வளவாக பேச்சும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திரும்பவும் பத்து சீட்டு அவங்களுக்கு கொடுக்கணுமா அப்படின்னு டிஎம்கே சிந்திக்கிறதுல நியாயம் இருக்குது. ஏழு டு எட்டு தான் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லோரும் சொல்லக்கூடிய பரவலாக மக்கள் பேசிக்கொள்ளக்கூடிய என்னுடைய அபிப்பிராயமும் அதுதான். இதுக்கு நடுவில் இன்னொரு குப்பையை சாரி குட்டையை குழப்பிட்டிருக்கார் திருமாவளவன் அவர்கள். எனக்கு வந்து மூணு சீட்டு வேணும், ஏன்னா அவர்களுடைய அவருடைய நிர்பந்தம் அப்படி. ஒரு பக்கம் ஒரு மாநாடுன்னு கூட்டிட்டார். அந்த மாநாடு கூட்டுவதற்காக, அந்த மாநாட்டை தன்னுடைய பெருமையை பறைசாற்றுவதற்காக, காட்டிக்கொள்வதற்காக செலவு செய்தவர்களுக்கு ஒரு எம்பி சீட்டு வேணும். அதை நம்ம வந்து கேடர்லேருந்து கேட்க முடியாது. கேடர்லேருந்து கேட்டால் இப்போ இருக்கிறவன் ஆல்ரெடி ஒருத்தன் ரெண்டு பேர் பிச்சின்னு போயின்னு இருக்கான், இருக்கிறவனும் போயிடுவானோன்னு பயம். ஏன்னா ஒரு அவரும் அமைப்பும் ஒரு கட்டுக்கோன கோப்பான அமைப்பாகத்தான் இருக்கிறது. அதை சாதித்து கொள்ள வேண்டும் அப்படின்னா ஃபர்தராக இரண்டு சீட்டு போராது, மூணு சீட்டு வேணும்னு கேட்குறாரு. இன்றைய சூழ்நிலையில் தளபதியால், அதாவது டிஎம்கேனுடைய தலைமையால் அதை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். இரண்டு கொடுத்தால் போதும் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. ஏன்னா அவர்கள் அதிகமாக நின்னா தான், ஒருவேளை பிஜேபிக்கு குறைஞ்சது அப்படின்னா இங்கேருந்து நாம் கை கொடுக்கக்கூடியதாக அது நமக்கு சாத்தியமாக இருக்கும், சாதகமாக அமையும். ஒரு முப்பது சீட்டு இருந்ததுன்னா, இல்லைன்னா மற்றவனை போய் கேட்கணும் அப்படிங்கிறதுனால ஸ்டாலின் திங்க் பண்ணுறது நல்லது. இப்போ இது போராத குறைக்கு எனக்கு ரெண்டு வேணும், எனக்கு மூணு வேணும், எனக்கு ரெண்டு வேணும்னு மற்றவங்கெல்லாம் புது ஆளுங்களாம் வேற உள்ளே வந்து கேட்குறாங்க. கமலுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. மக்கள் நீதி மையத்துக்கு எனக்கு ரெண்டு சீட்டு வேணும், மூணு சீட்டு வேணும்னு கேட்குறாரு. எதை கொடுத்தாலும் வாங்கி கொள்வதற்கு வைகோ ரெடியாக இருக்கார். ஏன்னா அவருக்கு வேற போக்கிடமே கிடையாது. பேசுறது எல்லாத்தையும் பேசியாச்சு, எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி பேச முடியும் அத்தனையும் பேசிட்டு நீ உட்காந்துருக்க வேண்டியது. அதனால் அவருக்கு வேறு வழியே இல்லாததுனால அந்த கூட்டணி மொத்தமாக இன்டாக்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பக்கம் வந்தோம்னா அதிமுக இலவு காத்த கிளி போல் யார் வருவார் யார் வருவார் யார் வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை அதிமுகவுக்கு. ஏன் சார் அதே மாதிரி தானே பாஜகவுக்குன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா அடு முந்தைய இரண்டு தேர்தலில் பாஜக தமிழ்நாட்டை நம்பி இல்லை, அதிமுகவை நம்பி இல்லை. அதிமுகவை நம்பி கூட்டோடு இருந்தபோதே அதிமுகவினால் சீட்டு வாங்கி தர முடியவில்லை பாஜகவிற்கு. அதனால் அவர்கள் அந்த பொசிஷனில் இல்லை. ஆனால் நீங்கள் அதிமுக அந்த பொசிஷனில் தான் இருக்காங்க. யாராவது வந்தால் ஏற்றுக்கலாம், எப்படியாவது டிஎம்கே கூட்டணி உடஞ்சிராதா, காங்கிரஸ் வராதா, விசிகே வராதா, வேற யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட காத்திருக்கக்கூடிய அதிமுக கூட்டணிக்கு யார் வருவார்கள் என்று தெரியவில்லை. சின்ன சின்ன எல்லாருமே சிறியவர்கள், ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வச்சிருக்கக்கூடியவர்கள், ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவருக்கு மற்ற இடத்தில் பலமில்லாமல் இருக்கக்கூடியவர்கள் அவர்களோடு இசைந்திருப்பார்கள். இன்னொன்று பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒரு கட்சி தலைவர் அப்படின்னா அந்த கட்சியினுடைய அடுத்த லெவலில் இருக்க யாராவது போனாலும் வந்தாலும் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதே கிடையாது. இப்போ சீமான் கட்சின்னா சீமானுக்கு அடுத்து ஒரு கீழே இருக்கிற ஒரு அடுத்த லெவலில் இருக்கிற வேற ஒரு கட்சிக்கு போனாலும் அதனால் சீமானுடைய கட்சிக்கு பாதிப்பு கிடையாது. அதே மாதிரி தமாகாவிலையும் அடுத்த லெவலில் இருக்கவங்க வெளியில் போனால் பாதிப்பு கிடையாது. எந்த ஒரு கட்சியுமே எடுத்துக்கோங்க, எக்ஸப்ட் பெரிய கட்சி. அந்த பெரிய கட்சியாக இருந்தாலும் டிஎம்கேவிலேருந்தே யாராவது வெளியில் வந்தால் கூட டிஎம்கேக்கு பாதிப்பு இருக்காது.
ஏன்னா அந்த கட்சி தலைவனையும் அந்த சிம்பலையும் நம்பி தான் இருக்க வேண்டிய மெஜாரிட்டி ஆஃப் the கட்சி கீழே இருக்கக்கூடிய நிற்கக்கூடிய எம்பியோ எம்எல்ஏயோ தனி மனிதன் நம்பி ஒரு கட்சி இல்லை. அதை நாம் ரொம்ப புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்குன்னா one or two places, one or two இடங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அதனால் ஒரு கட்சியோடு தான் கூட்டணி ஒழிய ஒரு தனி மனிதனோட கூட்டணி, ஒரு தனி மனிதன் வெளில போகிறதுனாலையோ செகண்ட் கேடருக்கு உள்ளே வர்றதுனாலையோ பெரிய இம்பேக்ட் கிடையவே கிடையாது. அப்படி நம்ம பார்த்தோம்னா பிஎம்கேவுக்காக அதிகமாக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியதாகத்தான் இன்றைக்கு அதிமுக அமைந்திருக்கிறது. ஆனால் பிஎம்கேக்கு அதிமுகவோட வந்தால் லாபமா, பிஜேபியோட போனால் லாபமா? ஏன்னா அதிமுகவுக்கு ஆல்ரெடி ஒரு எம்பி சீட்டு மக்களவையில் இல்லைனாலும் மாநிலங்களவையில் கேட்டால் கூடமே அவர்களால் கொடுக்க முடியுமா? அவங்களுக்குள்ளேயே எம்பி சீட்டு வேணும்னு கேட்டுன்னு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. இல்லை அடுத்தவனுக்கு கொடுக்கணும்னா அவர்கிட்ட எம்எல்ஏ எங்கே இருக்குது அதிகமாக? இதை விடுத்து இப்போ விட்டுட்டோம்னா அடுத்து வரக்கூடிய மக்களவைத் தேர்தல், மாநிலங்களவை தேர்தல், அதில் எந்த அளவுக்கு சீட்டு வரும் ஓட்டு வரும்னு யாராலையுமே சொல்ல முடியாது. அதனால் அவர்களால் எக்ஸ்ட்ரா சீட்டு கொடுக்க முடியுமா? ஆறுக்கு மேலே ஆறு ப்ளஸ் ஒன்று அப்படின்னா அந்த ஒன்றுக்கு எங்கே போவாங்க? ஏன்னா எல்லாரும் அந்த ஒன்றுக்காக அப்படின்னு தொங்கிட்டு இருக்காங்க. தேமுதிகவாகட்டும், அதை கொடுக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை என்பதுதான் உண்மை. பிஜேபியால் கொடுக்க முடியும். ஏன்னா பிஜேபி வேற பல மாநிலங்களில் கட்சி வலுவாக இருக்கிறது, அங்கே பல எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், அவர்களால் கொடுக்க முடியும், அவர்கள் நினைத்தால் கொடுக்க முடியும். ஆனால் அவர்களும் கொடுப்பார்களா, அதை நினைப்பார்களா? பிஎம்கேவும் தேமுதிகவும் பிஜேபியிடம் வருமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனக்கு என்ன தோன்றது அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்த்தா ஒரு மூன்று சீட்டு தேமுதிகவிற்கும் ஆறு ப்ளஸ் ஒன்று பாமகவிற்கும் கொடுப்பதற்கு பாஜகவினர் சித்தமாக இருப்பார்கள் என்றுதான் எனக்கும் பரவலாக பேசக்கூடிய மக்களுக்கும் சிந்தனையாக தோன்றுகிறது. இவர்களிடம் வந்தால் அவர்களால் எப்படி இருந்தாலும் இன்னை பொசிஷன் இன்னைக்கு தான் சார், நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது யாராலையுமே சிந்திக்கவே முடியாது. நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். இன்னும் ரெண்டு வருடம் கழித்து வரக்கூடிய தமிழ்நாடு தேர்தலுக்காகவா இன்னைக்கு வந்து இன்னைக்கே நம்ம ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சுக்கணும், இருபத்தாறுக்கு அப்போ தான் கூட்டணி வச்சுக்க முடியும்னு யாராலும் திங்க் பண்ணவே முடியாது, யாராலும் திங்க் பண்ணவே மாட்டாங்க. அன்றைக்கு அதை பார்த்து கொள்ளலாம் அப்படிதான் தோணும். அப்படி ஒரு எண்ணத்தில் இருக்கும் பாமகவும் தேமுதிகவும் பிஜேபியின் பக்கம் வருவார்கள் என்பதுதான் என்னுடைய கணிப்பாகவும் பெரும்பாலாருடைய ஊடகவியலாளருடைய கணிப்பாகவும் அமைந்திருக்கிறது. உங்களை போல நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் another three to four days maximum. இன்னைக்கு தேதி வந்து ஐந்து ஆறாம் தேதி ஐந்தாம் தேதி ஆறுது, ஒரு ஆறாம் தேதி பத்தாம் தேதி அல்லது பன்னிரெண்டாம் தேதிக்குள் முழு விவரமும் நமக்கு தெரிந்துவிடும். இதற்கு நடுவில் மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.